துறை மாவீரன் பவித்ரன் நினைவாக எஸ் பாப்பநாயக்கன்பட்டி.
ட்ரெஸ்ஸிங் டேபிள் இந்த மாடு ட்ரெஸ்ஸிங் டேபிள்
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். டை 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 நோடுடா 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 வீரரே ஓசியில ஓட்ட. தம்பி சர்வசம் அடிக்குது. மாடு வெட்டி விடுறது.
சென்ற மாடு
மாடு அடே பாப்பநாயக்கன்பட்டி வரா. ஒரு சைக்கிள் வாப்பா. ஒரு பாப்பநாயக்கன்பட்டி ஒரு சைக்கிள் ஒரு சைக்கிள்.
இந்த மாடு முடிச்சா சைக்கிள் போவா. இந்த மாடு முடிச்சா ஒரு சைக்கிள்.
அருமை அருமை. ஏய் யாராவது தொந்தரவு பண்ணாங்க விட்றா தம்பி, தம்பி விட்டுறாங்க. அப்புறம் என்னை குறை சொல்லக்கூடாது. ஏய் மாட்டு வர தனியா போப்பா. மாடு கூட நீ போறா. மாடு குடிமாடு. டி முத்தையா. ஏய் கீழே இறங்கியா.
Jallikattu க்காக ஆயும்போது ஒரு சட்டமன்றம்.
துண்ணுக்குட்டி நாயக்கனூர் வெள்ள மருதியா. துண்ணுக்குட்டி நாயக்கனூர் வெள்ள மருது புடிச்சுக்க.
இந்த மாட்டை பொறுத்தவரைக்கும்
அண்ணே ஒரு ட்ரெஸ்ஸிங் சூப்பர் சூப்பர். விருதுநகர் மாவட்டம் ராஜரத்னபுரம் எம்பிஎஸ் மனோஜ் காலை உசுலை சிங்கம் எம்எல்ஏ ஐயப்பன் மாடு.
வேண்டாம்.
டை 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 சூப்பரா சூப்பர். தம்பி ரெண்டு ஒரு வருஷம் பொங்கல் வாழ்த்துட்டேன். யாருக்கும் பிரைஸ் இல்ல, பொங்கல் வாழ்த்துட்டேன். பத்து பேர் மூர்த்தி கீதாரி மாடு.
ஐயப்பன் அண்டா
ஒரு மிக்சியா, ஒரு மிக்சி.
சன்சைன் நிறுவனத்தின் சார்பாக ஒரு மிக்சி வழங்கப்படுகிறது.
தம்பி விடு விடு, பிடிச்சா நம்மளுக்கு தான் பிரச்சனை, நம்மளுக்கு தான் லாபம். தம்பி விடுறாங்க தம்பி. ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது வாழ்த்துட்டா. ரொம்ப பிடிக்காத, வாழை பிடிக்காத, காலை கிட்டி விடக்கூடாது. ஒரு ஆள் பிடிச்சிருக்கோம். அப்படி போ. விட்டுறாங்க தம்பி, கொஞ்சம் பொறுக்கணும் பொறுமை. விட்டுறாதீங்க விட்டுறாதீங்க தம்பி, தம்பி விட்டுறாதீங்க.
வணக்கம்.
ஸ்ரீ முருகு கருப்புசாமி
மாட்டுக்கார பின்னாடி போயிரு, நிக்காதீங்க.
ஆறுமடா. டை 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 சூப்பரா சூப்பரா. விட்டுறாத ஒரு சுத்தி சுத்திட்டீங்க. ஆறுமை டை ஓசில ஓட்ட மாறு வெட்டி வெட்டது. சிங்கம்டா சிங்கம்டா. ரெண்டாவது பேரை சொல்லிருங்க.
எஸ் எஸ்
மாடு வெட்டி விடுறது. ஓரா குடி ஓரா குடி. ஆட்டா டை சூப்பர். வெள்ள புல்லட்டு மாடு. மனோஜ் ரஞ்சன் மாடு பாப்பநாயக்கன்பட்டி ஒரு சைக்கிள் மாடு வெட்டி விடுது. மதுரை மாவட்டம் மருதூர். சுந்தரம் ஒரு மிக்சி மாடு வெட்டி விடுறது. தம்பி ஒரு சைக்கிளா? ஒரு சைக்கிளா? சை சூப்பரா. அருமை அருமை. மாடு வெட்டி விடுறது.
கிராம பொதுமக்கள் சார்பாக சென்ற மாட்டுக்கு சைக்கிள்.
மாவட்டம் பல்லவராயன்பட்டி மாயன் என்ற வெங்கடேசன் மாடு Super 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 super. ஒண்ணு விட்றா தம்பி, விட்றாங்க. ஆறுமை மாடு விடுவார் வேணாம். சிங்க சிங்க
ஆடுகார வெளியே போ.
பேசாம இருக்க. பொங்கல் வாழ்த்துக்கள். யாருக்கும் பிரைஸ் இல்ல, யாருக்கும்.
யாருக்கும் பிரச்சனை இல்ல.
அண்ணா பிரைஸ் சொல்லுங்க.
சைக்கிள் வண்டியில் மாட்டிற்கு கிராம மக்கள் சார்பாக சைக்கிள்.
ஒரு சைக்கிள் அழகுடா. விட்றா தம்பி.
நம்பர் பன்னெண்டு.
சூப்பர் சூப்பர். மாடு பன்னெண்டு.
என்ன ஒண்ணு நிமிஷம் இருக்கிற நம்பர் பன்னெண்டாம் நம்பரு பன்னெண்டு வெளியே போயா. பன்னெண்டு சார் பன்னெண்டு அவங்க அவன் பிடிங்க. கமிட்டி பன்னெண்டாம் நம்பர் பிடிங்க.
டோக்கன் இருக்கா?
எஸ் எஸ் சௌந்தரி சார்பாக ஒரு அண்டா,
ஒரு பெரிய அண்டா. Super super super. மாடு வெட்டி விடுது. பரிசு மழை கொட்டுது. தம்பி விட்டுருக்க ஒரு ஆள் போட்டோம். அப்படியே ஒரு டீ சாப்பிட்டு வர போறேன். பேசாம இருக்கக்கூடாது.
சீலிங் பேன் வருகின்ற மாட்டிற்கு
கோடாய் மகன் சத்தமத்தவர் மகன் காலை சின்ன கட்டல கை ஆத்திரத்தை சொந்த தம்பி மாடு மாடு வெட்டி விடுறது.
ஒரு சீலிங் பேன்
லட்சுமிபுரம் ஐயப்பன் புகழேந்தி நினைவாக ஐயப்பன் புகழேந்தி நினைவாக போட்டிருக்கு.
வயர்
ஆறும மாடு மாடு குடி மாடியா மாடு மாட்டின் பேர் மாருதி அருது. ஓடிப்போ வீரர்களே எச்சரிக்கை. Tie, tie, tie. ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. ஏய், தம்பி ஒரு ஆள் பிடிக்கிறாரு. ஏன்டா அந்த குருத்து பண்றீங்க தம்பி? ஆ அப்படி ஒரு ஆள் பிடி, முடிஞ்சா பிடிச்சுக்க. ஒரே ஒரே ஆள் ஒரு ஆள் தம்பி சொல்லியாச்சு, பேசக்கூடாது
மாட்டுக்கார் வெளியே போயிருப்பா. மாட்டுக்கார் வெளியே போயிரு.
தம்பி, பேசாம விட்றா தம்பி.
மாட்டுக்கார் வெளியே போயிரு.
ஏய், நீங்க ஏன்டா தூக்காதீங்க?
சார்பாக ஒரு
நீங்க இல்ல தம்பி, அதெல்லாம் இல்ல. இங்கே விட்டாச்சு, ஒரு ஆள் விட சொல்லியாச்சு.
தம்பி வாழை பிடிச்சிருக்காத தம்பி, மாடு பிடிக்காது போ.
ஒண்ணு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து.
மாட்டுக்கார் தனியா போயிரு.
மாடு பிடிமாடு தம்பி. அவனை உசு போடுறா, தூங்கிட்டேன். பிறந்த நாள் காணும் தமிழ்நாடு தமிழ்நாடு புள்ளியார் Jallikattu. ஒரு சைக்கிளா, ஒரு சைக்கிள் மாடு வெட்டி வெட்டுற சைக்கிள் வாங்கி பாப்பா. மோககுலன் கொசவப்பட்டி
மாடு ஓடி வர இடத்துல கமிட்டி யாரும் நிக்காதீங்க.
சவுந்தரராசன் மோககுலம் கொசவப்பட்டி சவுந்தரராசன் மாடு வெட்டி விடுறது. ஒரு குக்கரை எல்லாரும் வெளியே அதிகாரி உத்தரவு. காட்டுக்காரப்படி சுதர்சன் மாடு எல்லாரும் வெளியே தயவு வெளியே ஒத்துழைப்பு.
நிக்காதீங்க. மாட்டுக்காரர் யாருமே நிறைய பேர் நிக்கிறீங்க. பேரிகார்ல ஏறி நிக்கிற மாதிரி கீழே இறங்கிங்க.
சைக்கிள் சைக்கிள்
ஒரு சைக்கிள் பா. பாப்பிநாயக்கன்பட்டி சுதர்சன் மாடு பரிசு மாலை கொட்டுதுடா. போச்சுடா போச்சா. ஆறுடா. சூப்பர் சூப்பர் மாடு வெட்டி விடுறது.
தம்பி மாடை கயிறு போட்டு
சிவகாசி கணேசன் சார்பாக ஒரு
ராமநாதபுரம் தானே சங்கர் ராஜா மாடு. விட்றா தம்பி, விட்றா தம்பி. மாடு பிடிமாருவா. குமார் முரளி சார்பாக மதுரை மாவட்டம் துறையூர் ஈஸ்வர மாடு.
சாம்சங் நிறுவனத்தின் சார்பாக ஒரு வருகிறது.
அண்ணே சுந்தர் தவர் மாடு சின்னராசா. மாட்டின் பேர் வீரமணி. அண்ணே ஒரு சைக்கிள் எம்எல்ஏ சார்பாக
சைக்கிள் சைக்கிள்
தம்பி பச்சை சட்டை
ஏதாவது ஒண்ணு சொல்லுங்க.
தம்பி
கிராமத்தின் சார்பாக சைக்கிள்
பிரைஸ் என்ன? சைக்கிள் பா, ஒரு சைக்கிள் வெள்ள புல்லட்டு. ஒரு குண்டு தம்பி பிடிச்சிட்டாண்டா. ஏப்பா மாடு சமக்க முடியல அவனு. மாடு பிடிமாடு வாடா சிங்கா. தம்பி சட்டமன்ற உறுப்பினர் எம்எல்ஏ ஐயப்பன் சார்பாக அண்டா கொஞ்சம் போடுங்க, மாட்டுகள் போடுங்க.
கருப்புசாமி கோயில் மாடு வெள்ளலூர் கண்ணன் பிரதேஷ் மாடு. மாட்டின் பேர் தோட்டாவின் அதிகாரம். தோட்டாவின் அதிகாரம் ஐயா.
சட்டமன்ற உறுப்பினர் ஐயப்பன் அவர்கள் சார்பாக ஒரு அண்டா.
சட்டமன்ற உறுப்பினர் ஐயப்பன் சார்பாக ஒரு பெரிய அண்டா. மாடு வெட்டி விட்டுறது.
ஒரு
மாடு சின்ன கட்டளை எஸ் கே ஏ சந்திரன் மாடு. பிரைஸ்
அண்டா அண்டா
பிரைஸ் சட்டமன்ற உறுப்பினர்
குக்கர்
எம்எல்ஏ ஐயப்பன் வழங்க ஒரு குக்கரியா ஒரு குக்கர்.
குக்கர்
சின்ன கட்டளை எஸ் கே ஏ சந்திரன் மாடு. மாடு வெட்டி விட்டுறது. மேல வரக்கூடாது தம்பி, அதிகாரி உத்தரவு. தம்பி அங்க நிக்கிறாங்க, சும்மா நிக்கிறாங்க, வெளியில போங்க. அழகுடா அழகுடா, சூப்பர் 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 சூப்பர். பெரிய மொழி அடிக்கிறவங்க கொக்கா. எம்எல்ஏ ஐயப்பன் வழங்கும் ஒரு பெரிய அண்டா, ஒரு தென்னங்கண்டு. தம்பி தர தரையில தென்னங்கண்டு முளைச்சு பார்த்திருப்பேன். பாப்பி நாய்க்கு மட்டும் அண்டாக்களே தென்னங்கண்டு முளைச்சிருக்கு. போடா குயிட்டு போய் நட்டு வைய வரட்டும்.
எப்பா அவர் கொஞ்சம் தண்ணீரை குடியா.
தம்பி ரோஸ் கலர் சிங்கிச்சா வருது. சின்ன கட்டளை சொர்ணமுத்து புதுமாரியம்மன் கோயில் மாடு. ரோஸ் கலர் சிங்கிச்சா விட்றா தம்பி. ஒண்ணு விட்றா தம்பி, விட்றா தம்பி,
கயிறு அவுத்துட்டு விடுங்கப்பா. கயிறோட விடாதீங்க, கயிறு அவுத்துட்டு விடுங்க.
விட்றாங்க. டேய் என்னடாச்சு படுக்குது? ஒண்ணு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. மாடு பிடி மாடுவான். ஒரே வந்துரு. என்னையே பாக்குறியா? என்னடா இன்னும் லேட்டா பண்றானு. ரூல்ஸ் படி பண்ண பிரச்சனை இருக்காது. அதே டோக்கனு
இந்த மாடு அண்டா கொடுத்துருக்கப்பா.
அந்த மாடுபிடி வீரர்கள் தவிர மற்றவங்க எல்லாம் வெளியில போயிருங்க. போலீஸ் வந்து அவங்களை கொஞ்சம் அப்புறப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
ஏடிஎஸ் வழங்கும்
மாடு வெட்டி விட்டாரு.
போலீஸ் வாங்க. சரி, மாடு அவுக்காதீங்க.
சார். மாடு மாடு அவுத்துறாங்க சார்.
மாடு பாட்டுங்க.
வருகின்ற மாட்டிற்கு
சின்ன கட்டாளி வட்டமுத்தியா மகன் வினோத் மையா.
அண்டா.
தம்பி மாடு அவுக்காதீங்கப்பா, மாடு அவுக்காதீங்க.
மாடு பாட்டுப்பா.
அதிகாரி உத்தரவு. மாடு வெட்டி விட்டுரு.
மாடு மாடு அண்டா.
மாடு மாடு அவுக்கலாமா சார்? சார் மாடு அவுக்கலாமா?
மாடு அவுக்காதீங்க. போலீஸ் நிக்கிறாங்க, சொல்றதை கேளுங்க. மாடு அவுக்காதீங்க. ஒரு நிமிஷம் ஒண்ணு தாமதம் பத்தல
சார் கொஞ்சம் சேஃப்டி சேஃப்டி சார். ஐநாவன் எவன்டா அழகர் மகன் சின்ன மாடு.
சார். காவல்துறை கொஞ்சம் விலகிங்க சார். மாடு
பெரிய அண்டா.
அண்டா முகிலன் புகழ் வழங்கும் ஒரு அண்டா.
சட்டமன்ற எம்எல்ஏ அண்ணன் ஐயப்பன் வழங்க ஒரு அண்டா. தம்பி விட்டுறா தம்பி. யாரா கியர் மாத்துறது? மாட்டுக்காரர் தானே. அருமை பிடி விட்டுறாங்க தம்பி. மாடு பிடி மாடுப்பா, இறங்கு பட்டாக்குன்னு. கோயந்தாபட்டி மாட்டியாவரி பழனி மகன் மாடு.
அண்டா.
ஒரு அண்டா. சட்டமன்ற உறுப்பினர் ஐயப்பன் வழங்க ஒரு அண்டா.
டக்குன்னு கொடுத்து டிஸ்போஸ் பண்ணிடுங்க. எப்பயுமே எடுத்து ரெண்டு கையில வச்சுக்கணும்.
மாடு இழுத்துட்டு போ.
கொஞ்சம் வேகமா கொடுத்துருப்பா.
தம்பி மாட்டை கயிறு போடு, கயிறு போட்டு இழுத்துட்டு போ. உள்ள அனுப்பாத, திரும்பி அனுப்பாத.
ஏழுதாய் சங்கரன் சார்பாக அண்டா வழங்கப்பட்டுள்ளது.
சின்ன கட்டளை குருசாமி டவர் காவல்துறை காவல்துறை முனியாண்டி மையம். மாட்டின் பேர் மருது தம்பி. அப்புறம் முட்டி தட்டுற மாதிரி வரும்.
தம்பி மாட்டை கவரை போட்டு கவரை போட்டு இழுத்துட்டு போ.
குக்கர்
ஒரு குக்கரு
டாக்டர் நிறுவனத்தின் சார்பாக
ஒரு மாடு குடிமாடு பேர் குட்டிப்புலி நிகழாக அரசு ராம் தேவர் தம்பி. மாட்டின் பேர் குட்டிப்புலியா பிடிச்சு கழிச்சு
தம்பி மாட்டுக்கார தனியா போயிரு, மாட்டுக்கார தனியா போயிரு, மாட்டுக்கார வெளியே இழுத்துட்டு வா.
சார்பாக ஒரு டேபிள், ட்ரெஸ்ஸிங் டேபிள்
தம்பி மாட்டின் பேர் குட்டிப்புலி பிடிச்சு கழிச்சு வச்சிருந்த தம்பி. அந்த வாரம் குண்டு தம்பி ஓடுற ஓட்டுங்க மாடு வெட்டி
கண்ணாடி
வேலு எக்ஸ் ஊராட்சி மன்ற தலைவர் மாடு. அஞ்சாவது பள்ளிக்கூடத்து பால்வாடி போடுற கொண்டாந்து கொண்டாந்து. ஏய் கொம்ப பிடிக்காத மாடு புடி மாடு அந்த பேரு கொடுத்து தம்பி.
பெரிய அண்டா ஒண்ணு
ஏய் என்ன பாருங்க, ஏ குண்டு தம்பி போறேன்னா சொல்லு.
பெரிய அண்டா கொடுத்து வருகின்ற பாட்டுக்கு
மகேஷ் நினைவாக பாப்பிநாயக்கன்பட்டி ஆலமரத்து முனி தம்பி.
மாடு திரும்புது, மாடு திரும்புதியா, மாடு திரும்புதியா, மாடு திரும்புது.
ஆலமரத்து முனிப்பா. அது ஒண்ணுமே செய்யல. அந்த நான் வரமாட்டி போடா அப்படிங்குது. நீ வந்து சும்மா வந்து போடுற உன் தம்பி தானே. ஏ போச்சுடா போச்சுடா உள்ள விட்டாங்க போ. ஏதாவது எக்ஸ் ஆர்மி ஃபுல்லா கட்டையன் மாடு. டேய் ஐயா ஓசியில ஓட்டா ஓசியில ஓட்டா. வீரர்களே எச்சரிக்கை. விட்றா தம்பி விட்றா. ஒரு சுத்து சுத்திட்டீங்க, விட்றாதீங்க. அருமை அருமை அப்படியே போயிட்டு வரா.
அண்டா
விட்றா தம்பி.
அண்டா கொடுத்துருவோம்ப்பா.
ஒண்ணு ரெண்டு மூணு நாலு. விட்றா விட்றாத.
ஒரு அண்டா கொடுத்துருவோம்.
வா வா மாடு பிடி வரும்.
மாட்டு குடியாரனுக்கு ஒரு அண்டா கொடுத்துருவோம். அதையே
சரி சரி தம்பி, இந்த மாதிரி ரிட்டர்ன் வந்த மாதிரி மாடு சூப்பர், மனுஷன் மாட்டுக்காரரும் சூப்பரா இருக்காரு. நல்ல வளர்ப்பு. அண்ணா மாட்டுக்காரனா இருங்கண்ணா, நம்ம மாட்டை கூப்பிடுங்கண்ணா. தம்பி வாடான்னு சிங்கக்குட்டி வாடான்னு கூப்பிடுங்க. வந்தாதான் குச்சி புண்ணாக்கு வந்து பரிசு வந்து சொல்லுங்க, நம்ம தம்பி தானே.
ஏய் தம்பி, ஏய் ஏய் இறங்க, மறைக்குமே இறங்க. ஏய் தம்பி இறங்க, மாடு வரல இறங்க. ஏய் தம்பி, ஏய்.
சொல்லியிருக்காரு. இதுல எவ்வளவு இருக்குன்னு எங்களுக்கு தெரியாது. இதுல இருக்கிற பணம் தான் புரிஞ்சுக்க.
ஏய் யாரு
Dressing table, dressing table.
price ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் தம்பிக்கு நல்லா கேட்டுக்க. இதுல எவ்வளவு இருக்கு? இருபதாயிரமா?
ஏய்
இருபதாயிரம் இருக்குன்னு அவர் சொல்லியிருக்காரு. அதுல இருக்கிறது பணம். நாங்க எண்ணியெல்லாம் பார்க்கல.
கமிட்டி கமிட்டிங்க உள்ளவங்க இவனை பிடிங்க.
இஷ்டம்னா புரிஞ்சுக்க. சின்ன கட்டுரை புழுதி கருப்பு கோழி மாடு சின்னவன் ஒரு ஆள் தான், ஒரு ஆள் டை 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 உலா சூப்பர் சூப்பர். ஒரு ஆள் தான் பிடிக்கணும். ஒரு ஆள் தம்பி, ஒரு ஆள் தான் பிடிக்கணும் தம்பி. டேய் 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 அதெல்லாம் ரைட்டு.
அடிக்கூடாதா?
உள்ள வாங்க சார்.
அடே அந்த பையன் பிடிக்கிற தப்புன்னு
காவல்துறை உள்ள வாங்க.
உள்ள வாங்க உள்ள வாங்க.
உள்ள வாங்க சார். உள்ள வாங்க சார்.
தம்பி மாட்டை பிடிக்க தம்பி தம்பி தம்பி
போலீஸ் உள்ள வாங்க சார். மாடு விடாதீங்க. மாடை உட்காத போலீஸ் உள்ள வாங்க சார்.
மாடு வேற அடிக்காத, ஒரு ஆள் கூடு.
சார் மாட்டுக்காரர் அடிக்கிறாங்க சார்.
மாடு காலை வாங்குறது பிடிக்கிறது என்னடா தம்பி? இந்த டீம்ல இல்லாத பசங்க வந்து பிடிக்கிறீங்க. இந்த காசை பிடி. இந்தா தம்பி, இந்த டீம்ல இல்லாத பசங்க வந்து மாட்டை பிடிக்கிறீங்க, தப்பு.
எதுக்குமே பிரச்சனை மாடா யாருக்குமே.
மாடு
தப்பு. நாங்க என்ன சொல்லிருக்கோம் தம்பி?
மாடு உட்காதீங்க.
ஒரு ஆள் தான் பிடிக்கணும் தம்பி. சரி சரி சரி
தம்பி
தம்பி அப்படி பிடிக்காதீங்க. ஏய் ஏய்
சங்கரு மாடா உட்காத.
தப்பு தம்பி, மாடு அவுக்காதீங்க.
மாடா உட்காத. எல்லாம் வெளியே போ. விளம்பரப்படுத்தி போடுப்பா.
சரி சரி, பிடிச்சு விட்டு போங்க.
போடாத. இருங்க, போலீஸ் உள்ள வராங்க. இருங்க, போட்டுங்க. சங்கரு, குக்கர் சின்னத்தை வந்து விளம்பரப்படுத்தி போடுப்பா. டி டி தினகர் அவர்கள் கொடுத்திருக்காரு. அதனால வந்து அவர் மூலமா தெரியப்படுத்துமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். மாடு திரும்ப மூணு மாடு திருப்பி விட்டீங்க போய்.
அண்ணன் சார்பாக ஒரு குக்கர்
தானாங்குளம் பத்தவன் கோயில் மாதிரியா தம்பி? எத்தனை மாடா உள்ள வருது? ஆத்தி மாட்டுக்கு மாட்டுக்கும் சண்டை, உடைய போகுது மண்டை. பத்து விடா பத்து விடா போட்டு ஆறுமா மாதிரியா? ஆறுமா மாதிரி வெள்ளை புல்லட்டு மாடு வெட்டி விட்டுறது.
குக்கர்
முடி அடிச்சா பழைக்க முடியாது.
ட்ரெஸ்ஸிங் டேபிள் திருப்பதி அண்ணன் வழங்க ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிளா பாப்பிநாயக்கன்பட்டி முனியம்மாள் துணை முனிராஜா. தம்பி முனி அடிச்சா மணி அடிச்சா பழைக்கலாம் தம்பி, முனி அடிச்சா பழைக்க முடியாது. பாத்துக்க, ஒரு ஆள் புடி தம்பி. ரெண்டு பேர் மூணு பேர் பிடிச்சா செல்லாத. பொங்கல் வாழ்த்துக்கள் தம்பி. சாயந்தரம் வரைக்கும் கத்தணும்.
எப்பா மணி முப்பத்தஞ்சு.
பாப்பிநாயக்கன்பட்டி முனியம்மாள் துணை முனிராசாக ஆச்சரா ஆறுமை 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 ஆறு.
நம்பர் முப்பத்தஞ்சு எப்படி
மற்றும் விசுவாசிகள் மற்றும் வைகை வீர விளையாட்டு குழு எம்டிஎம் தினேஷ் பாண்டி மாடு.
சிவாஜி கணேசன் சார்பாக
வெளியே போயிரு, வைகை விசுவாசிகள் மற்றும் வைகை வீர விளையாட்டு குழு.
போலீஸ் வர சொல்லிடுவோம். போ.
தம்பி ஒரு ஆள் தான் தம்பி, விட்டுறாங்க விட்டுறா தம்பி, தம்பி விட்டுறாங்க.
மாட்டிற்கு சிவாஜி கணேசன் சன்சைன் நிறுவனத்தின் சார்பாக
சின்ன கட்டளை சுப்பிரமணிய மாரியா.
ஒரு அண்டா வருகிற மாட்டிற்கு
சின்ன கட்டளை சன் ஆஃப் வேல் பவர் மாடு.
ஐயப்பன் அவர்கள் ஒரு அண்டா. ஐயப்பன் எம்எல்ஏ அவர்கள்
எம்எல்ஏ ஐயப்பன் வழங்கும் ஒரு பெரிய அண்டா. புரிஞ்சுக்க, ஒரு ஆள் பிடி தம்பி, ரொம்ப பிடிக்க கூடாது, ஆளை பிடிக்க கூடாது, காலை கிட்டி போடக்கூடாது. ஓடுச்சுன்னா எல்லா கூட்டம் வரைக்கும் போகணும். எதிர்வாடியில மாடுப்பா, பெரிய மாடு வந்துகிட்டு இருக்கு.
மாடு திரும்புது, மாடு திரும்புது.
மாடு வெற்றி பெற்றது தம்பி. மாட்டம் கிருங்காக்கோட்டை ஜே கே ஆர்மி பிரதர்ஸ் வழங்கி ஆண்டவர் கூறும் மாட்டின் பேர் சின்ன மருவார். ஆறுமடா மாடு வெற்றி பெற்றது. அண்ணே பரிசு மாடு போன பின்னால சொல்லக்கூடாது. ராஜேந்திரன் மாடு
யார் சார்பாக
இந்த இந்த பக்கம் தானியா? Super super super. மாடு வெற்றி பெற்றது. ஒரு அண்டா கொடுத்துருங்க சட்டமன்ற உறுப்பினர்.
இருக்கிறது.
எங்களது ஜல்லிக்கட்டின் சாம்பவான் தமிழ்நாடு Jallikattu பேரவை தலைவர் டாக்டர் பி ஆர் அவர்கள் இதோ வருகை தந்துள்ளார். நாள் குடிமார்பா வருகை தந்துள்ளார். அவர்களை வருக வருக என இருவரும் குத்தி சிங்கங்களை எழுதிருச்சு. சூப்பர் சூப்பர் சூப்பர். அருமை அருமை அருமை. வருகிறா வருகிறா வீரர்களே எச்சரிக்கை. அருமையான குடி அருமை. ஆஹா super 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 super. அருமை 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 அருமை.
வீரர்
மாடு புடி மாடு சரண்டை. அடுத்த மாடு தம்பி
மாடு சிங்கராஜா முத்துமாரி வழங்கும் ஒரு பீரோ.
அண்ணே டோக்கன் கொடுங்க.
வீரர் கூட கொடுப்போம்.
சின்ன கட்டளை முத்துமாரியா புடிச்சுக்க. ஒரு ஆள் பிடிப்பா.
எஸ்பி சௌமி வழங்கும் ஒரு அண்டா.
சுற்றோட கடைசி இரண்டு மாடு.
சௌமி சார்பாக ஒரு அண்டா.
ரெண்டு பேர் குடிச்சா பொங்கல் யாருக்கும் பிரைஸ் இல்லப்பா.
இந்த ரெண்டு மாடு சுற்று
ரெண்டு பேர் குடிச்சா கரை தம்பி ஆத்திப்பட்டி ரஞ்சித் மாரியா அத்தமா அரைக்கட்டளை அரைக்கட்டளை விருமாண்டி வெள்ள நூறாவது கிளம்பியா நூறாவது கிளா புடிச்சுக்கா.
Dining table dining table dining table
ஒரு ஆள் புடி.
வருகின்ற மாற்று
ரவுண்டு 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 ரவுண்டு. அடே அண்ணே ஒண்ணு சொல்ற கேளு. மஞ்சள்னா அப்படித்தான். இந்த ஊர்ல இருக்க சேட்டை ஊர ஒண்ணு சேர்ந்தா அப்படித்தான் இருக்க. விடு, நடத்திட்டே இருக்கும். ஏய் தம்பி, டேய் நீ தள்ளி போயிரு. அதிகாரி உத்தரவு. தம்பி பச்சை சட்டை, ஏ பச்சை சட்டை, பச்சை சட்டை, பச்சை துண்டு, ஏ பச்சை சட்டை. அடே அப்ப அது ஒரு பெரிய கிராமமே வந்திருப்பாங்க. இருக்கு மாடு வெட்டி இருக்கு.
டைனிங்
மாடு ஓட்டத்தை
டைனிங்
சுற்றோட கடைசி இரண்டு மாடு. அடுத்த சுற்றுக்கு வீரர்கள் தயாராக இருக்கும்.
தம்பி. இந்த பேச்சு கடைசி இரண்டு மாடு. தமிழ்நாடு Jallikattu பேரவை தலைவர் பி ஆர் சரவணன் அவர்கள் ஓடி போ.
தமிழ்நாடு தமிழ்நாடு சார்பாக பிரிச்சு
ஓ புரிஞ்சியா? எஸ் பாப்பிநாயக்கன்பட்டி டி பவுண்டரஸ் எஸ் ஊராட்சி மன்ற தலைவர் திமுக கிளை செயலாளர் சிறப்பு பரிசு ரொக்க பரிசு ஆயிரம் ஒரு புரிஞ்சு.
தமிழ்நாடு முத்துமாரி சார்பாக ஒரு
தமிழ்நாடு Jallikattu பேரவை தலைவர் பி ஆர் மரியா. டை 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 சூப்பர்யா சூப்பர்யா சூப்பர்யா. மாடு வெற்றி பெற்றது. பாத்து கொடுக்கணும் தம்பி. டோக்கன் பரிசை மாத்தி கொடுக்குறாங்க. இந்த பேச்சு கணேஷ் மரியா மாவீரன் விளாங்குடி நவீன் நினைவாக சண்டியர் மர
வீரர்கள் தயாராக இருக்கும்.
குக்கர்.
தம்பி. இந்த பேச்சு கணேஷ் மாறு
நிறுவனத்தின் சார்பாக ஒரு குக்கர்.
ஒரு குக்கரா ஒரு குக்கரே மாவீரன் விளாங்குடி நவீன் நினைவாக சண்டியர் மர.
மாடு அவுக்காதீங்க, மாடு அவுக்காதீங்க, மாடு அவுக்காதீங்க, நிப்பாட்டிங்க.
அழகா மாடு வெற்றி பெற்றது. பேசி முடியாது, பேசி முடியாது.
எல்லாரும் வெளியே.